சிவாய நமக. நம்ம வந்து முக்தியின் படிநிலைகள் பார்த்துட்ருக்கோம். சைவ சமயத்தினுடைய நான்கு நெறிகள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் பார்த்தோம். இப்போ முக்தியின் படிநிலைகள். முக்தி வந்து நான்கு நிலைகளை கொண்டது. சாலோகம், சாமீபம், சா ரூபம், சாயுச்சியம். சா லோகம் என்றால் தேவலோகம் போன்ற பல்வேறு உலகங்களிலிருந்து இறைவனின் தொண்டுகளை செய்வது. இது வந்து தொண்டர் உரிமை. அப்போ தொண்டர் உரிமைனாலே நமக்கு நால்வர் பெருமக்களில் யார் ஞாபகம் வரணும்? திருநாவுக்கரசர். சாமீபம், ஈசனுக்கு சமீபத்தில், அதாவது ஈசனுக்கு அருகிலே போய் நம்ம வாழ்வது புத்திரர் உரிமை. இது உரிமையை நமக்கு சொல்லும் போது நமக்கு யார் ஞாபகம் வரணும்? திருஞான சம்பந்தர். அடுத்து சா ரூபம், ஈசனை போன்ற வடிவத்தையே தாமும் பெற்று வாழ்வது. இது வந்து தோழர் உரிமை. இது வந்து நம்மளுடைய நால்வர் பெருமக்களில் சுந்தரர். சாயுச்சியம், அதாவது ஈசனோடு இரண்டர கலந்த அத்வைத நிலை. அப்போ அத்வைதம் அப்படின்னா இரண்டர கலத்தல் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது சாயுச்சிய நிலையை அடைந்தது யாருன்னா நம்மளுடைய மாணிக்க வாசகர். அடைந்தோருக்கு மீண்டும் பிறவி இல்லை. சரியையில் ஞானம், கிரியையில் ஞானம், யோகத்தில் ஞானம் ஆகியவற்றின் பயன் என்னன்னு நம்ம பார்க்கலாம். புவனபதிகளின் அதிகாரங்களை பெற்று அவர்கள் போலவே வாழ்தல். ஒவ்வொரு அதிகாரம் பெற்று நம்ம அவங்கள போலவே என்ன செய்யலாம்? வாழலாம். ஞானத்தில் ஞானம் என்பதின் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் திருவடியில் இரண்டர கலந்து சிவானந்தத்தை அனுபவித்தல். சாலோகம், சாமீபம், சாரூபம் ஆகியவை பதமுக்தி. அதான் இந்த இதுலலாம் நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த புவனபதிகளின் அதிகாரம் பெற்று வாழலாம். சாயுச்சியம் என்பது பரமுக்தி, சிவனோடு இரண்டர கலத்தல். அப்போ ஆணவ மல மறைப்பால் அறிவு மழுங்கி கிடந்த நாம் சாயுச்சியம் என்ற இறைவனோடு இரண்டர கலப்பதுதான் இந்த பிறவியின் வாழ்க்கையின் நோக்கம். இதை புரிந்து கொண்டவர்கள் ஞானிகள். அப்போது இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? நம் தாயாகிய சக்தியே ந என்ற மறைப்பு சக்தியாகவும் வா என்ற அருட்சக்தியாகவும் செயல்பட்டு நம் தந்தையாகிய ஈசனோடு நம்மை சேர்க்கிறார். முக்தியின் மூன்று படிகள் பார்த்தோம். படிகள்: மலப்பரிபாகம், இருவினை ஒப்பு, சக்தி நிபாதம். சக்தி நிபாதத்தின் நான்கு நிலைகள்: மந்த தரம், மந்தம், தீவிரம், தீவிரத்தரம். சைவ நெறியின் நான்கு படிநிலைகள்: சரியை, கிரியை, யோகம், ஞானம். நால்வர் பெருமக்கள் நமக்கு காட்டியது திருநாவுக்கரசர் தாசமார்க்கம், திருஞான சம்பந்தர் சர்புத்திர மார்க்கம், சுந்தரர் சகமார்க்கம், மாணிக்க வாசகர் ஞான மார்க்கம். அவங்களுடைய நெறிகள் வந்து திருநாவுக்கரசர் சரியை, திருஞான சம்பந்தர் கிரியை, சுந்தரர் யோகம், மாணிக்க வாசகர் ஞானம். மூன்று வகை தீக்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய தீக்கை, விசேட தீக்கை, நிர்வாணம் அல்லது ஞான தீக்கை. இறைவனை வழிபடும் முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற வழிபாடு, அகப்புற வழிபாடு, அக வழிபாடு. நான்கு வகை முக்தி நிலைகள் பார்த்தீங்கன்னா சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம்.